இசைப்பிரியர்களுக்கு இசை ரசிகனின் அன்பான வணக்கங்கள். தற்பொழுது சக்கரவாகம் என்ற தாய் ராகத்தின் கீழ் வரக்கூடிய சேய் ராகங்கள் பற்றி பார்த்து வருகின்றோம். இதற்கு முந்தைய எபிசோடில் மலையமாருதம் என்ற ராகம் பற்றி பார்த்தோம். அதுபோலவே மற்றொரு இனிமையான ராகமும் சில எண்ணிக்கையில் குறைவான அளவிலே பாடல்களை தற்போதைக்கு தெரியும் அளவில் கொண்டுள்ள ரசிகரஞ்சனி என்ற ஒரு ராகம் பற்றி பார்ப்போம். இந்த ரசிகரஞ்சனி சக்கரவாகம் என்ற ராகத்தில் வரக்கூடிய இந்த ராக ராகம் ஒரு ஔடவ ராகமாகும். அதாவது இதனுடைய ஆரோகணம் அவரோகணம் சரிகபதச சதபகரிச என்றே வருகிறது. இதனுடைய இந்த ஆரோகண அவரோகணத்தை இசைத்து பார்க்கும்போது சனிதம் சதபகரிச சரிகபதச சதபகரிச என்று இவ்வாறு ஸ்வரங்களை கொண்டுள்ளது. அதாவது சட்ஜம், சுத்தரிஷபம், அந்தரகாந்தாரம், பஞ்சமம், சதுஸ்ருதி தைவதம், மேல் ஷட்ஜம் என்று ஸ்வரங்களை கொண்டுள்ளது. இந்த ஔடவ ராகத்தில் சில அருமையான பாடல்கள் கிடைக்கப்பட்டுள்ளன. அனைத்து பாடல்களும் இளையராஜா அவர்களின் இசையில் வந்த பாடல்களாகவே தெரிகின்றன. ஆரம்ப கட்டத்தில் வந்த பாடல்கள், பழைய படங்களிலிருந்து பாடல்கள் இன்னும் தேடுவதில் கிடைக்கவில்லை. கிடைத்த பாடல்களை வைத்து நாம் இதன் இனிமையை பற்றி அறிவோம். முதலாவதாக இந்த ரசிகரஞ்சனி என்ற இந்த ராகத்தை ஒரு இசை பயிலக்கூடிய மாணவர்கள் என்ற கணக்கில் கூட ஸ்வரங்களாக பாடுவதற்கேற்ற வகையில் இளையராஜா அவர்கள் ஒரு பாடல் உதாரணமாக எடுத்துக்கொண்டு போய் கோயில் புறா என்ற படத்தில் பி சுசீலா உமாரமணன் அவர்களும் பாடிய அமுதே தமிழே அழகிய மொழியே எனது உயிரே என்ற பாடலை உதாரணமாக நாம் வைத்துக்கொள்ளலாம். இந்த பாடலை நாம் ஸ்வரம் அவர்கள் பாடியது போலவே எடுத்துக்கொண்டு பார்க்கும்போது முயற்சி செய்து பார்ப்போம். நம்ம நாமும் ஸ்வரங்களை சொல்லி பாடி பார்ப்போம். பழகியவர்கள் ஸ்வரங்கள் சொல்வது போல் வரவில்லை என்றால் முயற்சி தான் செய்து பார்க்கணும். நாம் தேடல் ஆரம்ப கட்டத்தில் இருந்து எவ்வாறு அவர்கள் செய்கிறார்கள் அதை செய்து பார்ப்போம் என்ற ஒரு கணக்கில் தானே செய்கின்றோம். உதாரணமாக ரசிகரஞ்சனி என்ற படத்தில் அமுதே தமிழே என்ற பாடல் இளையராஜா அவர்கள் இசையில் சுசீலா உமாரமணன் பாடிய பாடல். சரிகா சரிகா சரி சரி கபகரி சரிகா சரி சரி கபகரி சரிகா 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 சரி கபகரி ச சரி சத ச சரி க சரி க சரி க ப கரி ச சரி ச த ச சரி சரி க ப ச க ப சரி சரி க ப க ப தா க ப த ச தா ப ப க த வ கரி ச சரி க சரி க சரி சரி ஹரி சரி க ச க ப கரி ச என்று இவ்வாறு ஸ்வரம் சொல்லி பார்க்கும்போது இவ்வாறு வருகிறது. இதனை கீபோர்டில் இசைத்து பார்க்கும் பார்ப்போம் என்று இவ்வாறு எளிதாக நாம் பின்பற்ற முடிகிறது. இவ்வாறாகவே ஒரு சில பாடல்கள் உபரியாக இன்னும் மகுடி என்ற படத்தில் நீலக்குயிலே உன்னோடு நான் பண்பாடுவேன் என்ற பாடல், பாரதி என்ற படத்தில் எதிலும் இங்கு இருப்பான் அவன் யாரோ என்ற பாடல்கள் உதாரணங்களாக வருகின்றன. இவை பற்றி நாம் இசைத்து பார்ப்போம். மகுடி படத்தில் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் இளையராஜா இசையில் பாடிய பாடல் நீலக்குயிலே உன்னோடு நான் பண்பாடுவேன் என்ற பாடலை இதே வகையில் வாசித்து பார்ப்போம்.
பாரதி என்ற படத்தில் இரண்டாயிரத்தில் வந்த படம் பாரதி என்ற படத்தில் இளையராஜா அவர்கள் இசையில் மது பாலகிருஷ்ணன் பாடிய எதிலும் இங்கு இருப்பான் அவன் யாரோ என்ற பாடலும் இந்த ராகத்தில் இசையமைத்துள்ளார். அதனை இசைத்து பார்ப்போம். இன்று இவ்வாறு குறைவான எண்ணிக்கையில் பாடல்கள் உள்ளன. தேடலில் கிடைக்கும்போது இது பற்றி நாம் உறுதிப்படுத்தி கணக்கில் சேர்த்துக்கொள்வோம். இவ்வாறாக பார்க்கும்போது இந்த ரசிகரஞ்சனி என்ற ராகம் சக்கரவாகத்தில் வரக்கூடிய இரண்டாவது எளிய சேய் ராகமாக நாம் பார்த்து வருகின்றோம். இது போலவே அடுத்தடுத்த ராகங்களும் அவற்றின் ஸ்வர அமைப்புகளும் அவை தரும் இனிமையும் அவற்றின் கீழ் வாய்ப்புகள் வரக்கூடிய பிரதான தாய் ராகத்தில் பாடல்கள் உள்ளனவா அல்லது சேய் ராகத்தில் மட்டும் உள்ளனவா என்பது பற்றியெல்லாம் அடுத்து வரக்கூடிய எபிசோடுகளில் பார்ப்போம். மேலும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.